Hello friends, welcome to Harshi Creative Kitchen. நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய சில பொருட்களை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக மாற்றக்கூடிய சில tips தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Harshi Creative Kitchen. நான் சொல்கிற இந்த யூஸ்ஃபுல்லான tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 1, நம்ம தலையில் போடுற கிளிப்புங்க உடஞ்சி போயிடும். அந்த கிளிப்பை வந்து உடஞ்சி போயிடுச்சுன்னா தூக்கி போட தான் வேணும். அதை எப்படி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக பயன்படுத்திக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி உடஞ்ச கிளிப்பை இந்த மாதிரி செலோடேப் போட்டு நம்ம எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நம்ம ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி அயன் பாக்ஸோட ஒயர்லாம் அயன் பண்ணிட்ட பிறகு அதே ஃப்ளக் பாயிண்டில் இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி உடஞ்ச கிளிப்பை இந்த ஃப்ளக் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி செலோடேப் போட்டு ஒட்டிக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி விட்டுடலாம் இந்த அயன் பாக்ஸ் ஒயரை. சார்ஜர் போட்டோம்னா அந்த சார்ஜர் ஒயரையும் கீழே தொங்கிட்டு இருக்கும். குழந்தைங்கள்லாம் அதை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எடுத்து நம்ம இந்த கிளிப்பில் மாட்டி விட்டுடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி லேசாக இருக்கக்கூடிய இந்த கேலண்டரையும் இதில் மாட்டலாம். இல்லைன்னா இந்த உடஞ்ச கிளிப்பை ட்ரெஸ்ஸிங் டேபிளாண்ட மாட்டி அங்கே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செயின், வேறு எதனா கிளிப்ஸு இதெல்லாம் கூட நம்ம அதில் மாட்டி வைக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் 2, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த வத்திப்பெட்டி காலியான பிறகு அதை எப்படியும் நம்ம தூக்கி தான் போட போகிறோம். அதை நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமாக மாற்றிக்கலாம். அது எப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து ஒரு 3 வத்திப்பெட்டி காலி வத்திப்பெட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த காலி வத்திப்பெட்டிகளை இந்த மாதிரி நம்ம இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி 3 வத்திப்பெட்டியும் ஒன்று பின்னாடி ஒன்று ஃபெவிக்கால் வச்சு ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி கிஃப்ட் கவர் இருந்தால் அதை எடுத்து நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி செலோடேப் போட்டு ஒட்டிக்கோங்க. நீங்கள் இதுக்கு கிஃப்ட் கவர் தான் வேணும்னு இல்லை, ஏதாவது பிளாக் கலர் சார்ட்டு அது மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வத்திப்பெட்டியோட பேக் சைடில் மட்டும்தான் நான் ஃபுல்லாக கவர் பண்ணுறேன். ஃப்ரண்ட் சைடில் அப்படியே தான் விட்டுட்டேன். இதுக்கு நீங்கள் வந்து கிளிட்டர் ஷீட் மாதிரி எதனா இருந்தால் கூட ஒட்டிக்கலாம். இது அழகாக அந்த பாக்ஸு திறக்கிற மாதிரி நல்லா அழகாக செட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இதுக்கு திறக்கிறதுக்கு ஒரு குண்டூசியில் ஏதாவது ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியோ இல்லைனா ஏதாவது ஒரு மணி மாதிரி ஒட்டியோ கூட நீங்கள் திறந்துக்கலாம். திறந்து மூடுறதுக்கு வசதியாக. இது நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம்னா அப்போ ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கக்கூடிய ஒரு குட்டி கிட்டு மாதிரி இருக்கும். பாருங்கள், இதில் ஏற்கனவே ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். க்யூட்டாக இருக்குது இல்லைங்களா? அழகாக இது மாதிரி நீங்கள் டிசைன் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது திறந்து மூடுறதுக்கு வசதியாக ஒரு மணியில் குண்டூசி கோர்த்து அதை வந்து நான் குத்தி இழுக்கிறதுக்கு வசதியாக வச்சுருக்கேன். இது ஒரு மேக்கப் கிட்டு மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஒன்றுத்தில் வந்து நம்மளுடைய ஸ்டிக்கர் போட்டோம், ஒன்றுத்தில் வந்து நம்ம முகத்தில் வைக்கக்கூடிய விபூதி குங்குமம், இன்னொரு பாக்ஸில் சேஃப்டி பின்னு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலையும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களை இதில் வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு மேக்கப் கிட்டு மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இன்னொன்றுத்தில் சேஃப்டி பின் வச்சுருக்கேன். நம்மளுடைய ஹேண்ட்பேக்கில் வைக்கக்கூடிய ஒரு க்யூட்டான கைக்கு வசதியான ஒரு மேக்கப் கிட் இது. எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். பின்னாடி சைடு நான் அதே கில்டர் பேப்பரை வச்சு ஒட்டி வச்சுருக்கேன். இந்த safety pin, hair pin, sticker இதெல்லாம் வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் எங்கேயாவது வச்சுட்டு ஏதாவது ஒரு இடத்துல போய் மாட்டிக்கும், நம்ம தேடும்போது கிடைக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் உடனுக்குடன் எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு மேக்கப் கிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மேக்கப் கிட் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னதை பார்க்கலாம். டிப் நம்பர் 3. இந்த மழை நாளில் வத்திப்பெட்டியில் இருக்க குச்சிலாம் வந்து நமுத்து போயிட்டு எரியாமல் இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு கவரிங் கம்மலோட டப்பா தான் எடுத்துருக்கேன். அந்த கவரிங் டப்பாவில் இந்த வத்திக்குச்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு அந்த வத்திக்குச்சி டப்பாவோட மேலே இருக்கிற அந்த சைடில் ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த பாஸ்பரஸோடது, அதை வந்து நம்ம அடியில் ஒட்டிக்கலாம். இந்த டப்பா பிரிக்க முடியாமல் கொட்டிக்காமல் இருக்கிறதுக்கு சைடில் ஒரு செலோடேப் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம இதை ஏற்ற முடியுதுன்றதை. அப்படி அந்த வத்திக்குச்சி கிழிக்கிறது அதில் ஒட்ட முடியலன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு அட்டையை ஒட்டி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு அது மேலே நீங்கள் இந்த வத்திக்குச்சி கிழிக்கிறத எடுத்து ஒட்டிக்கோங்க. அப்படியும் ஏதாவது நமுத்து போகிற மாதிரி இல்லை எண்ணெய் பிசுக்கு எதனா பட்டுடுச்சு அப்படின்னா மேலே கொஞ்சோண்டு பவுட்ரு இல்லைன்னா விபூதி தடவிக்கோங்க. வத்திக்குச்சி நல்லாவே எரியும். டிப் நம்பர் 4. நம்ம வீட்டில் எப்போதும் நம்ம க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருந்தாலும், வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருந்தாலும் ஒரு சில இடங்களில் அடிக்கடி தும்பு தூசு ஒட்டடைன்னு படிய தான் செய்யும். ஒரு சில இடங்களில் நம்மளால் கையை விட்டு க்ளீன் பண்ணவும் முடியாது. அதுக்கு நம்ம ஒரு ஹேங்கரில் இந்த மாதிரி சாக்ஸை மாட்டிக்கிட்டு எங்கெல்லாம் நம்மளால் கையை விட்டு க்ளீன் பண்ண முடியாத இடங்களாக இருக்குதோ, முக்கியமாக ஃப்ரிட்ஜுக்கு அடியில் அங்கெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி துடைக்கும் போது மட்டும்தான் நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். பெருக்கும் போதெல்லாம் நம்மளால் அதை க்ளீன் பண்ணவே முடியாது, பெருக்க முடியாது. அந்த மாதிரி இடங்களில் வாஷிங் மிஷின் அடியில் எல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஜன்னலில் ஒட்டடை படிஞ்சிருக்கு. இந்த ஒட்டடையையும் நம்ம இதே மாதிரி இந்த ஹேங்கரை வச்சு, இந்த சாக்ஸையும் ஹேங்கரையும் வச்சு நம்ம நல்லா அழகாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால எங்கெங்கே ஒட்டடை இருக்கோ அது அப்படியே அந்த சாக்ஸில் ஒட்டிக்கிட்டு வந்துடும், பறக்கவும் பறக்காது. நீங்கள் வேணால் இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் லிக்விடு ஏதாவது ஆட் பண்ணிக்கிட்டு அதை நனைச்சிட்டு கூட நீங்கள் க்ளீன் பண்ணலாம். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வந்து இதை காஞ்சதாகவே அப்படியே க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா சாக்ஸ் நனைஞ்சிடுச்சுன்னா அதில் படுற அழுக்கு வந்து உங்களுக்கு தெரியாது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஒட்டடை இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இந்த இடுக்குங்கள்லாம் கூட அழுக்கு இருந்தால் அது இந்த சாக்ஸில் ஒட்டிக்கிட்டே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கபோர்ட்லலாம் பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுருப்போம். கபோர்டில் இல்லைன்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளாண்டெல்லாம் பொருட்களை அடுக்கி வச்சுருக்க இடத்துல குட்டி குட்டி இடத்துங்கள்லாம் சின்ன சின்னதாக ஒட்டடைங்கள் இருக்கும். அந்த ஒட்டடையெல்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. நம்மளுடைய வீட்டு கண்ணாடி ஆகட்டும், டோர் ஆகட்டும், ரூமில் இருக்கிற டோருங்களாகட்டும், அது மேலெல்லாம் அந்த டோர் மேலெல்லாம் அழுக்கு படிஞ்சிருக்கும். அதெல்லாம் நம்ம எப்பயாவது நல்லா பார்க்கும்போது தான் தெரியும். இது பாருங்கள், ஃப்ரிட்ஜோட சைட்லலாம் நிறைய டஸ்ட்டு படிஞ்சிருக்குது. இந்த டஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம இந்த சாக்ஸில் கொஞ்சமாக லைசாலும் கூடவே கொஞ்சோண்டு பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணி அந்த லிக்விடை தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுக்கும்போது அந்த டஸ்ட்டெல்லாம் அந்த சாக்ஸில் ஒட்டிக்கிட்டு வந்துடும். நம்மளால் எங்கெல்லாம் வந்து நம்ம கை விட்டு க்ளீன் பண்ண முடியாதோ அந்த இடங்கள்லாம் அழகாக க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கண்ணாடியை கூட நம்மளுக்கு விண்டோவோட கண்ணாடியை கூட நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விண்டோ கண்ணாடி, அதுக்கப்புறமா ரூமுங்களில் இருக்க டோரு, கபோர்டோட டோரு, இதெல்லாம் மேலே படிஞ்சிருக்க டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் செவுத்துல இருக்கிற அந்த அழுக்குங்களை ஒட்டடை படிஞ்சிருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப ஈஸியாகவும் வசதியாகவும் இருந்துச்சு. ரொம்ப டீப் க்ளீன் பண்ண முடியாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒட்டடையை எவ்வளோ அழகாக அந்த செவுத்துல ஒட்டியிருக்க ஒட்டடையை கூட நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. இந்த டிப் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த tips எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.